அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் sathur graha yogam. இந்த சூரியன், புதன், சுக்கிரன், குரு ஆகிய நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை ரிஷப ராசியில், அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறுகிறது. இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆகிய பதினைந்து நாட்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறுகிறது. சில கிரகங்கள் சில ராசிகளில் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் மட்டுமே சஞ்சாரம் செய்வார்கள். அப்படி சஞ்சரிக்கும் போது அந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு அரிதான யோகத்தை கொடுக்கக்கூடியது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக, அதாவது ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது கஷ்டங்களையே வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழல் இருந்திருக்கும். இந்த திடீர் கிரகங்களுடைய சேர்க்கை அவர்களுக்கு எதிர்பாராத விதமான ஒரு யோக காலத்தை கொடுக்கும். அவர்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான சில அரிதான காலகட்டங்களாக இருக்க போதுங்க. ஸோ அந்த காலகட்டங்களில் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுதுங்க. சூரியன் நவகிரகங்களின் ஆத்மகாரகன் என்று அழைக்கக்கூடியவர்கள், நவகிரகங்களிலே முதல் கடவுள் என்று அழைக்க அழைப்பார்கள். அதே போல் இந்த அரசியல் சார்ந்த துறை, அதே போல் அரசு பதவிகளை வகிக்கக்கூடியவர்கள், தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்கள், நிர்வாக திறமையை கொண்டவர்கள், அதே போல் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளை குறிக்கக்கூடியது இந்த சூரிய பகவான். அதே போல் இந்த புதன் புத்திகாரகன் என்று அழைக்கக்கூடியவர், கல்வி, அறிவு, ஆற்றல், சிந்தனை, புத்தி கூர்மை அனைத்தும் கொடுக்கக்கூடிய இந்த புதன். அதே போல் இந்த குரு பகவான் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடியவர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், ஒழுக்கம் மற்றும் பக்தி ஆகிய அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு. அதே போல் இந்த சுக்கிரன் காதல், திருமணம், தாம்பத்தியம் மற்றும் செல்வ செழிப்பு, குழந்தை பாக்கியம் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இந்த ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நடைபெறுவதால் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த sathur graha yogam எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், புத்தி கூர்மை, இந்த புத்தி கல்வி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு புதன் சொல்லியிருந்தீங்களா, அந்த புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அதில் ஒரு தெளிவும் துல்லியமும் இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ யோசித்து பல முறை முயற்சி எடுத்து அந்த விஷயத்தில் எந்த ஒரு தோல்வியும் நடந்துடக்கூடாது, அப்படி ஒரு விஷயத்தை, அறிவு சார்ந்த விஷயத்தை பல முறை அடிபட்டு அதில் நல்ல ஒரு அனுபவசாலியாகவே மாறிட்டீங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தொழில் ரீதியாக இதுவரை எடுத்து வந்த முயற்சிகள் அனைத்தும் எல்லா விதமான தோல்விகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருந்தது.
ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோங்க, ஆனால் கரெக்டாக அதை வந்து கண்டினியூ பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியல. நிறைய ஐடியாஸ் இருக்குது என்கிட்ட, ஆனால் அந்த ஐடியாஸை கரெக்டான இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, கரெக்டாக சக்ஸஸ் பண்ண முடியல. ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. பணம் ஒரு விதத்தில் தடையாகவே இருக்குங்க. அதே போல் அற்புதமான சில ஐடியாஸ் எல்லாம் இருக்குங்க, ஆனால் அந்த ஐடியாஸை பயன்படுத்துறதுக்கான சூழல் அப்படிங்கிறது எனக்கு சாதகமாக இருக்க மாட்டேங்குது. ஆனால் எனக்குன்னு ஒரு நேரம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே நான் பண்ணி காட்டிடுவேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு யோக காலங்க. புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அந்த துறையில் வெற்றி காணுவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக போகுதுங்க. அதே போல் பார்ட்னர்ஷிப் மூலமாக செய்யக்கூடிய பிஸ்னஸ் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ பார்ட்னர்ஸை ஆட் பண்ணுறதுக்கான சில சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அற்புதமான ஒரு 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 சூழலாக அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக போகுது. தொட்டது எல்லாமே கண்டிப்பாக முடிக்கக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. நல்ல லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகி புதுசாக நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு வருங்க. எல்லாமே இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றி தருணமாக கொண்டு போக போகுதுங்க. அதே போல் இந்த தொழில் ரீதியாக வெளிநாடு சென்று சில விஷயங்கள் முயற்சி, அதாவது வெளிநாடு சார்ந்த சில யோகங்கள், அதாவது இம்போர்ட் பண்ணுறதை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி சில பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஐடியாஸ், நல்ல ஒரு சக்ஸஸான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொண்டு போகுங்க. அதே போல் இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. ஒன்பதில் குரு இருக்கிறதுனாலங்க இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய நபர்கள், அதே போல் வெளிநாட்டிலேருந்து இங்கே வரணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்குங்க ஃபாரின் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாமே பாஸ்போர்ட் விசா எல்லாமே ரெடியாக இருக்குங்க. ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலை எங்களை வந்து தடுத்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த தருணத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு தீரும் அப்படின்னா இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்து சட்ட சிக்கல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம். ஸோ உங்களுடைய ஒர்க்கில் இருந்துட்டு உங்களை வந்து ஃபாரின் போயிட்டு வரக்கூடிய ட்ரிப்பு சில ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதுல வரும். உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு தருணமாக இந்த சதுர்கிரக யோகம் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக்குங்க. அதே போல் திருமணம் சார்ந்த சில விஷயங்கள், இந்த குரு பகவான் அப்படிங்கிற ஒரு ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு திருமண யோகத்தை கொடுக்காதா? ஸோ இந்த இந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு நல்ல ஒரு தருணமாக இருக்க போதுங்க. இந்த ஏழில் ராகு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ திருநாகேஸ்வரம் சென்று வந்த ஒரு தருணத்தில் கண்டிப்பாக இந்த திருமண தோஷங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. ரொம்ப நாளாக அந்த திருமண தடைகள் இருந்து வந்தவர்களுக்கு கூடிய விரைவில் இந்த திருமண யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல படும் பொழுது நீண்ட நாட்களாக இருந்த அந்த புத்திர தடை அப்படிங்கிறது விலகும். கூடிய விரைவில் புத்திரர் சம்பந்தப்பட்ட யோக காலமாக இந்த சதுர்கிரக யோக காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஏன்னா நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும் பொழுது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடிய கடவுளுங்க, தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடியது, சொகுசு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அந்த சுக்கிர பகவான். அதே போல் மனைவி சார்ந்த சில விஷயங்கள், கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகளை விளக்குவதற்கான ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக எதுக்கெடுத்தாலுமே வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்கோங்க, எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். இந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதும் ஒரு விதத்தில் தேவையில்லாத சட்ட சிக்கல்கள், அதாவது கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்குங்க. ஸோ கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல், அது வந்து சண்டை மூலமாகவும் இருக்குங்க, இல்லை வேலை மூலமாகவும் நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருந்து ஒரு வேலையை செய்ய முடியக்கூடிய அளவுக்கு சூழல், அதே போல் உங்களுக்குள்ளே இருந்த அந்த சங்கடங்களும், அதே போல் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க வேறு வேறு லொக்கேஷனில் இருக்கும், ரெண்டு பேருமே ஒரே இடத்துல சேர்ந்து வேலை பார்க்க முடியுமா, இல்லை ஒரே ஊரில் இருந்து வேலை பார்க்க முடியுமா, ஒரே வீட்டில் இருந்து போக முடியுமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அந்யோன்யம் உருவாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சதுர்கிரக யோக காலமானது உங்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் இந்த வீடு வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம், ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு வாங்கணுங்க, இல்லை வந்து வாடகை வீட்லேயே எத்தனை நாளைக்கு குடியிருக்கிறது, சொந்தமாக ஒரு வீடு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுதுங்க. இந்த ஐந்தாம் இடத்துல வந்து குருவுடைய பார்வைப்படுறதுனால இடம் வாங்குவதற்கான யோகமும் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகுங்க. புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. சொத்து பத்துக்கள் சேர்றதுக்கான ஒரு யோக காலமாகவே இந்த ஒன்பதாம் இடத்தில் சேரக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நல்லா இருக்குங்க. அதே போலங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தணுங்க. தேவையில்லாத அந்த வெளியே சாப்பிட்றதுங்க, அங்கேயும் இங்கேயும் போயிட்டு தேவையில்லாத பொருட்கள் அப்படிங்கிறது நமக்கு உடலுக்கு தேவையில்லாத சில விஷயங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லபடியாக இருக்குங்க. அதே போல் அவுட் சைடு ஃபுட்டு கண்டிப்பாக டோட்டலாக அவாய்ட் பண்ணணுங்க. இந்த ஆரோக்கிய கெடுதல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ மருத்துவம் சார்ந்த சில முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஆனால் அந்த அட்வான்ஸ்டாக நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் கல்வி சார்ந்த சில முன்னேற்றங்கள், குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கண்டிப்பாக நல்லா இந்த எக்ஸ் எழுதின எக்ஸாம்ஸ்லாம் நல்ல ரிசல்ட் வர்றதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், தேவையில்லாத சில அலைச்சல்கள் அப்படிங்கிறது வருங்க. ரொம்ப தூரம் போய் படிக்க வேண்டிய சில சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கும். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி ஹாஸ்டலில் இருந்தோ இல்லை வெளியூரில் போய் படிக்கக்கூடிய ஒரு சூழல் கூட கண்டிப்பாக உருவாகும். ஸோ இந்த நேரத்தில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை எல்லா விதமான வெற்றிகள் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த பலன்கள் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.